தூங்குறப்போ எந்த மாதிரி தூங்குனா கழுத்து இடுப்பு வலியெல்லாம் வராமல் இருக்கும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம தூங்குறப்போ படுக்கிறப்போ ஆக்சுவலாக இப்படி கை வச்சு இப்படி சைடில் தான் இப்படி படுக்கணும். படுத்துட்டு அப்புறம் இப்படி மல்லாந்து படுத்துக்கலாம். படுத்துக்கிறோம். இப்படி நேராக மல்லாந்து படுக்கக்கூடாது. அதே மாதிரியே எந்திரிக்கிறப்போ இப்படி சைடில் திரும்பி கை ஊனி இது மாதிரி எந்திரிக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டால் அப்போ தான் ஸ்பைனல் கார்டுக்கு வந்து வெயிட் இறங்காமல் இருக்குது. அதனால தான் அப்படி தான் கழுத்து வலி இடுப்பு வலி வராமல் தடுக்க முடியும். இப்போ இன்னொரு தடவை சொல்லிடுறேன், படுக்கிறப்போ கையை வச்சு இப்படி படுக்கிறதும் எந்திரிக்கிறப்போ அப்படி பண்ணுறதும். இது ஒரு ஸ்டெப்பாச்சா, இப்படி வச்சு இப்படி படுத்து அப்புறம் மல்லாந்து படுத்தாச்சு. மல்லாந்துன்னா நேராக மேலே பார்த்து, அப்புறம் எந்திரிக்கிறப்போ இப்படி சைடில் திரும்பி கையூனி எந்திரிக்கிறது. இதை தவிர மல்லாந்து படுக்கிறப்ப சின்ன தலைவாணி வைக்கணும். இப்போ நான் வச்சிருக்க மாதிரி சின்னதாக ரொம்ப ஒல்லியாக வச்சுக்கணும். இதை விட கொஞ்சம் சின்னதாக கூட வச்சுக்கலாம். இப்படி இப்படி வைக்கிறோமா, மல்லாந்து படுக்கிறப்ப இவ்வளோ சின்னதாக தான் இருக்கணும். மல்லாந்துன்னா நேராக பார்த்து, இல்லை தலைவாணியே வைக்காம படுக்கணும். இதே சைடில் படுக்கிறீங்கன்னா கொஞ்சம் பெருசாக வைக்கணும். இப்போ இது இது வந்து சின்ன தலைவாணியா, இதை இப்படி ரெண்டாக மடக்கி இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்க, இது என்ன கான்செப்ட்னா, கண்ணாடி வச்சு பார்த்தா தலை வந்து இப்படியும் இருக்கக்கூடாது, கீழேயும் இருக்கக்கூடாது, ரெண்டுக்கும் நடுவில் இந்த மாதிரி இருக்கணும். ஸோ இது மாதிரி தலைவாணியில் மல்லாந்து படுத்தா சின்ன தலைவாணி, சைடில் படுத்தா கொஞ்சம் பெரிய தலைவாணி வச்சுக்கலாம். எந்திரிக்கிறப்ப இது மாதிரி கையூனி எந்திரிக்கிறது. அதே மாதிரியே ஃப்ளாட்டான சர்ஃபேஸ், தரையில் பாய் போட்டோ இரும்பு கட்டில் மரக்கட்டிலில் சும்மாவோ படுக்கலாம். ஃப்ளாட்டான இடத்துல தான் படுக்கணும். ரொம்ப ஸ்பாஞ்ச் மெத்தையில் படுக்கக்கூடாது. படுத்தா கழுத்து வலி இடுப்பு வலி வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா ஸ்பைனல் கார்டு வளையுது அப்படி இருக்கிறப்போ. ஸோ அதனால் ஃப்ளாட்டான சர்ஃபேஸில், ஃபிர்மான சர்ஃபேஸ், ஃபிர்ம்னா கெட்டியான சர்ஃபேஸில் தான் படுக்கணும். பெட்டில் தான் படுப்பீங்கன்னா orthopaedic mattress with latex rubber அந்த மாதிரி பெட்டில் படுத்துக்கலாம். ஸோ தூங்குறப்போ இந்த மாதிரி சில விஷயங்களை எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். தூங்குறப்ப லைட்ஸ் ஆஃப் ஆகிருக்கணும், அண்டு ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும், கொசு கடிக்காமல் இருக்கணும், கொசு வலை வீட்டில் போட்டிருந்துருக்கணும். கொசுவத்தி எல்லாம் வந்து லங்ஸுக்கு ரொம்ப கெட்டது, அதனால் அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. வலை அடிச்சிருக்கணும் வீட்டில். ஒரு தூங்குறதுக்கான நல்ல ஆம்பியன்ஸ் இருக்கணும். இல்லை ஸ்லீப் மியூசிக்னு சின்னதாக ஸ்லீப் மியூசிக் போட்டுக்கலாம். நல்ல ஸ்மெல் வரணும். வீட்டில் டஸ்ட் இருக்கக்கூடாது. டஸ்ட் அலர்ஜி இருந்தால் கூட தூக்கம் சரியாக வராது. இந்த மாதிரி மனநிலை அதே மாதிரியே ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும். தூங்குறதுக்கு முன்னாடி ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணிட்டு தூங்குனாலும் தூக்கம் நல்லா வரும், பாசிட்டிவான மனநிலை இருக்கும். அப்படி ஒரு எக்ஸசைஸ் இப்போ நான் சொல்லித்தரேன். மூச்சை உள்ள வயிறு வரைக்கும் இழுக்கிறது ஏழு கவுண்ட்டு, பொறுமையாக ஹோ வயிறில் ஹோல்டு பண்ணுறது ஏழு கவுண்ட்டு, அப்புறம் மூச்சை வெளியில் விடுறது ஒம்பது கவுண்ட்டு. ஏன் ஒம்பது கவுண்ட் வெளியில் விடுறோன்னா ரெசிடியல் வால்யூம் கெட்ட காற்று வெளியில் போட்டுன்னு. ஸோ லங்ஸ் எல்லாம் நல்ல காற்றால் ஃபில் பண்ணி இப்படி போகிறதுனால நம்ம எல்லா செல்ஸ்க்கும் ஆக்சிஜன் கிடச்சி அந்த நேரத்துக்கு உண்டான வேலையை செய்யும். பகலில் இதை செஞ்சால் சுறுசுறுப்பை கொடுக்கும், நைட்டில் இதை செஞ்சால் தூக்கத்தை கொடுக்கும். அப்படிங்கிறப்போ இப்போ என்னென்னா, இப்போ ஸ்லோவாக இழுக்கிறேன் பாருங்கள். இதுக்கு பேர் diaphragmatic breathing, deep breathing or box breathing exercise.
கண்ணை மூடிட்டு செய்யுங்க. ஏழு தடவை உள்ளே இழுத்தேன், ஏழு ஹோல்டு, ஒம்பது தடவை வெளியில் விட்டேன். மூணாவது, இந்த மாதிரி நீங்கள் ஒரு செட்டுக்கு ஏழு கவுண்ட் உள்ளே இழுக்கிறது, ஏழு கவுண்ட் ஹோல்டு, ஒம்பது கவுண்ட் வெளியில் விடுற மாதிரி ஒரு மூணு தடவை செய்யலாம். இந்த மாதிரி தூக்கத்தில் சில இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் நேராக படுக்கணும், ரொம்ப குறுகி படுக்கக்கூடாது. அந்த மாதிரிலாம் ஸ்பைனல் கார்டை போட்டு வளைக்கக்கூடாது. ஸ்பைனல் கார்டு நேராக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். ரொம்ப பா இதுவாக ஒரு பாசிட்டிவான மனநிலையில் இருக்கணும். அப்போ தான் தூக்கம் வரும். தூ தூங்குறதுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் முன்னாடி செல்ஃபோன் பார்க்கறது, இல்லை வெள்ளை கலர் லைட் எரியறது எல்லாம் நிறுத்திடணும். லைட்டே போடக்கூடாது. லைட் போட்டால் அந்த மஞ்சள் கலரில் அந்த மாதிரி எல்லாம் போட்டுக்கலாம். அதே மாதிரி செல்ஃபோன் பார்த்தா அதுலேருந்து ப்ளூ ரேஸ் வர்றதுனால நம்ம தூங்குறதுக்குன்னு ஒரு ஹார்மோன் இருக்குது, மெலட்டோனின்கிற ஹார்மோன். அந்த மெலட்டோனின் வந்து பகல்னு நினச்சிட்டு சரியாக சுரக்காமல் போயிடும். ஏன்னா செல்ஃபோனை பார்த்துக்கிட்டே இருந்தால் கண்ணில் வந்து வெளிச்சம் தானே படுது, ப்ளூ ரேஸ் படுது இல்லைங்க. அதனால மெலட்டோனின் சரியாக சுரக்காமல் நம்மளுக்கு தூக்கம் வராமல் போயிடும். அதே தான் டியூப் லைட்டு, ரொம்ப வெளிச்சமான லைட்டு ரொம்ப நேரம் முன்னாடியே அதை ஆஃப் பண்ணி இருந்தால் தான் டூ த்ரீ ஹவர்ஸ் முன்னாடியே கொஞ்ச நேரம் கழித்து நைட் ஆச்சுன்னு மெலட்டோனின் வந்து உணர ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரியே ஒரு சத்தம் இருக்கிற என்விரான்மெண்ட்டாக இருக்கக்கூடாது, ரொம்ப சைலண்ட்டாக இருக்கணும். தூங் இப்போ ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா சைலண்ட்டில் போட்டிருக்கணும். அதில் ஒரு சவுண்டு வந்தாலும் தூக்கம் கெட்டு போயிடும். அதே மாதிரி நைட்டு யூரின் வந்தாலும் மோஷன் வந்தாலும் நம்மளோட தூக்கம் கெட்டு போயிடும். அப்போ வந்து என்ன பண்ணணும்னா நைட்டு தண்ணி ரொம்ப மைல்டாக லைட்டாக குடிச்சிட்டு படுத்துக்கணும். இல்லை அதே மாதிரி நைட் டைம் அதிகமான சாப்பாடு சாப்பிடக்கூடாது. நைட் டைம் வந்து ஆறு மணி ஏழு மணிக்கே சாப்பிடணும். அதுலேயும் பழங்கள், காய்கறிகள், கொஞ்சம் வெஜிடேரியன் சாப்பாடு தான் சாப்பிடணும். ஓவரான சாப்பாடு சாப்பிட்டா செரிமானத்தன்மை வேலை செஞ்சுட்டே இருக்கிறதுனால தூக்கம் சரியாக வராமல் போகும். அதனால கழுத்து வலி, இடுப்பு வலி, பிற நோய்கள்லாம் வந்துடும். அதனால தூக்கம் வரணும்னா இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. மெலட்டோனின் கரெக்டாக சுரந்தால் தான் தூக்கம் வரும். மெலட்டோனினே வந்து செரட்டோனின் கரெக்டாக சுரந்தால் தான் மெலட்டோனின் கரெக்டாக சுரக்கும். செரட்டோனின் லாஃபிங் ஹார்மோன், சிரிக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிற ஹார்மோன். அப்போ ம பகலில் மகிழ்ச்சியாக சிரிச்சிட்டு இருந்திருந்தால் தான் நைட்டு ஆனால் தூக்கம் வரும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தான் மெலட்டோனின் பாசிட்டிவாக சுரக்கும். ஸோ நீங்கள் இது மாதிரி தூக்கத்தில் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணி நல்லா தூங்குங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். இன்சோம்னியா, தூக்கமின்மை இருந்தாலோ இல்லை தூங்குறப்போ தப்பாக படுத்து கழுத்து வலி இடுப்பு வலி வந்திருந்தாலோ ஃப்ரீ கன்சல்டேஷனுக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ் ஃபிசியோதெரபிஸ்ட்.